ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஷாப்புக்கு வந்திருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாப் தான். நம்ம கோயம்புத்தூர் கோவை கதிரவன் நைட்டிக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விதவிதமாக அழகழகாக வந்து நைட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் manufacturer நம்ம டைரெக்டாக வாங்கக்கூடிய நைட்டியாக தான் இருக்கும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 விதமான நைட்டி, 10-15 விதமான நைட்டி வந்து இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். உங்களுக்கு நைட்டியில் இவ்வளோ விதவிதமான நைட்டி இருக்குமா அப்படிங்கிற ஆச்சரியப்படக்கூடிய வகையில் தான் வந்து நைட்டிஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம இதில் மாட்டியிருக்கிறதுல ஒவ்வொன்றுலையுமே ஒவ்வொரு டிசைனை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து காம்போ ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஆஃபர்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸுங்க, 1 2 கிடையாது. இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே லட்சக்கணக்கான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இது போக குடோன்லேயும் அவங்க கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நைட்டி எல்லாமே பிராண்டட் ப்ளஸ் வந்து 100% pure காட்டனில் இருக்கக்கூடிய நைட்டிங்க. இப்போ நம்ம ஷாப் வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து லொக்கேஷன் காமிக்கிறேன். ஷாப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் பிக் பஜார் ஸ்ட்ரீட்டில் தான் அவங்க வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. உக்கடம்லேருந்து நம்ம வந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரைட் சைடில் ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்குது. இதே நீங்கள் போத்தீஸ் சென்னை சில்க்ஸ்லேருந்து வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வரும். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம கோவை கதிரவன். தெரியாதவங்களுக்காக உங்களுக்கு லொக்கேஷன் காமிச்சிருக்கேன். ஓல்டு பிக் பஜார் இருந்த ஷாப்புக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் அவங்க வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணலாம், ஆன்லைன்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கதிரவன் நைட்டிக்கு தான் வந்திருக்கோம். நைட்டினாலே கதிரவன் நைட்டி தாங்க. உண்மையாவே கோவை கதிரவன் நைட்டில நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ஹோல்சேல் பிரைஸ், மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்க்கே வந்து கொடுக்குறாங்க. ஹோல்சேல்னு சொல்றதை விட மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே வந்து கொடுக்குறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து manufacturer. நான் உங்களுக்கு இன்ட்ரோலேயே எல்லாமே சொல்லியிருப்பேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 2 பீஸ் வந்து நம்மளுக்கு 600. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 4 பீஸ் வந்து நம்மளுக்கு, சொல்லுங்கப்பா நீங்களே.
4 பீஸ் 700 காம்போ ஆஃபர்ல இருந்து பார்த்தீங்கன்னா இருக்குது கலெக்ஷன்ஸு.
4 பீஸ் வந்து 700. ஓகே.
அப்புறம் வந்து 3 பீஸ் 700, 2 பீஸ் 600, இந்த மாதிரி 1 பீஸ் 600 அதுலேயும் இருக்குது கலெக்ஷன்ஸ்.
3 பீஸ் 700ல இருக்குது. 2 பீஸ் 600. ஓகே ஓகே. ஒரு பீஸ் வந்து 600 ரூபாய்க்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட்ல வந்து கொடுக்க போறாங்க.
ஆமாம், அதுவும் இருக்குது.
சூப்பரான ஒரு நைட்டி கலெக்ஷன்ஸ் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எப்பவுமே ஆஸ் யூஷுவல் நம்ம ஷாப்ல எல்லாமே பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குற மாதிரி இந்த தடவையும் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்மளுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ராக் நைட்டி பார்க்க போகிறோம், எம்ப்ராய்டிங் நைட்டி வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானிக்கு, zip model, feeding nighty, நல்லா சூப்பராக குர்த்தி மாதிரியே இருக்கும். அதே மாதிரி நைட்டிஸ் எல்லாமே வந்து இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நைட் ஷூட்டும் வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த தடவை. சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோமே மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாகிற வகையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கலெக்ஷன்ஸ் பார்த்தெல்லாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 பீஸ் வந்து 700 ருபீஸ்க்கு சூப்பரான பியூர் காட்டன்ல இருக்கக்கூடிய நைட்டிஸ் தான் வந்து பார்க்க போறோம். நம்ம ஷாப்ல எல்லாமே பெஸ்டா இருக்கும், ப்ரைஸும் பெஸ்டா இருக்கும், குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்டான ப்ரைஸ்க்கு குவாலிட்டிலேயே வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது, கலர்ஃபுல்லா இருக்குது. பியூர் காட்டனுங்க. உங்களுக்கு ஸ்லீவ்ல வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஹாஃப் ஸ்லீவ் வந்து கொடுத்துருக்காங்க. ஜிப்போட வந்துடும் சரிங்களா? ஜிப் நைட்டி தான் இது வந்து. 4 பீஸ் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 700 ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. இது கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து இருக்குது சரிங்களா? சைசஸ் என்னென்ன சைஸ்பா கிடைக்கும்?
சைசஸ் வந்து பார்த்தீங்கன்னா XL double XL இந்த காம்போ ஆஃபரில்.
XL. இந்த காம்போ ஆஃபர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு XL double XL ரெண்டு சைசஸ் வந்து அவைலபிளா இருக்குது. நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட் நான் உங்களுக்கு 4 பீஸ் மட்டும் தான் காமிக்க போறேன். ஏன்னா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குதுங்க. எல்லாமே நீங்க பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான். சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாமே கலர்ஃபுல்லா இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸ்லயும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிருக்கேன். 4 பீஸ் வந்து 700 மட்டும் தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் போட்டு புக்கிங்கை போட்டுக்கோங்க. அடுத்த கலெக்ஷன்ஸ் பாத்திரலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நைட்டியுமே பாத்தீங்கன்னா 4 பீஸ் 700 ருபீஸ். ஆஹா, கலர் பாருங்க, செம்மையா இருக்குது பாருங்க. ஜஸ்ட் 700 மட்டும் தாங்க. ஜிப் வந்துரும். பிளஸ் வந்து உங்களுக்கு பைப்பிங், நல்ல கான்ட்ராஸ்டான பைப்பிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கலரும் சூப்பரா இருக்கு. இதுவும் 100% pure cotton தாங்க. செமையான ஒரு கலெக்ஷன்ஸ். இதுல கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது சரிங்களா? இதுல பாருங்க, உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் நெக் கலெக்ஷன்ஸ் கூட நீங்க பார்க்கலாம். ரொம்ப அருமையா இருக்குது. இதுல வந்து நீங்க போட் நெக்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட நீங்க பார்க்க முடியும் சரிங்களா? செமையா இருக்குல்ல? கலர் பாருங்க, எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஹைட்டும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஹைட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதுல என்னென்ன சைஸ் பா கிடைக்கும் நம்ம கிட்ட?
XL double XL.
XL double XL. Wow, சூப்பரா இருக்கு. வித் பேக்கெட்டோட வந்துடும் சரிங்களா?
ஆமாம், same quality.
ஆமா, வித் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். சூப்பரா இருக்குது. pure cotton nightie வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பாத்திரலாம். பாருங்க, அடுத்து நம்ம பார்க்க போறது 3 பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 700 ருபீஸ். இதுல என்ன வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர்லாக் வந்துடும். உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்லாக் ஸ்டிச் வந்துடும். சூப்பரா உங்களுக்கு வந்து இன்டர்லாக் ஸ்டிச் கொடுத்துருக்காங்க. பிளஸ் வந்து உங்களுக்கு பைப்பிங் வந்துடும். வித் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் செமையா இருக்கு.
Side pocket, side pocket, side pocket.
packet எங்க இருக்கு? சைடா? வா, நான் தேடிட்டு இருக்கேன். பாருங்க, உங்களுக்கு சைட் பேக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குது. சேம் உங்களுக்கு வந்து இதுலயே உள்ளேயே உங்களுக்கு வந்து கிளாத்தோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3 பீஸ் வந்து உங்களுக்கு 700 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்குது. இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. pure cotton தான். இது வந்து ஒரு நார்மல் நைட்டி தான். செமையா இருக்குது பாருங்க. இந்த மாதிரி சூப்பரா இருக்குது. இதெல்லாம் சுடிதார் நெக்ல வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டிசைன் தான்.
ஆமாம்.
சூப்பரா இருக்குது. உங்களுக்கு வந்து ஹேண்டுக்கு வந்து உங்களுக்கு பார்டர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸ் பாருங்க, எவ்வளவு கலர்ஸ் இருக்குதுன்னு. இதெல்லாம் வேணுங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. சூப்பரா இருக்குல்ல? இது வந்து 3 பீஸ் வந்து 700 ருபீஸ் மட்டும்தான். அடுத்து நம்ம பார்க்க போறது இது டை அண்ட் டை. சூப்பரா இருக்குது பாருங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா டைட்டானிக் நெக்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்லாக் ஸ்டிச் வந்துடும். சரிங்களா? இன்டர்லாக் ஸ்டிச் வந்துடும் பாருங்க. இந்த மாதிரி இன்டர்லாக் ஸ்டிச் வந்துடும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பைப்பிங் வந்துடும். கலர் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குது. உங்களுக்கு pure cotton செமையா இருக்குது பாருங்க. இது வந்து இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய நைட்டி தான். இதுல வரும் கலர்ஸ் உங்களுக்கு நான் கொஞ்சம் காமிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுல வந்து என்னென்ன சைஸ்பா கிடைக்குது?
இந்த பாந்தினி டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா XL double XL sizes இருக்கு.
பாந்தினில வந்து XL XXL ரெண்டு சைஸ் வந்துருது. கலர்லாம்
பிரிண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா L to XXXL sizes வரைக்கும் இருக்குது.
பாருங்க, கலர் பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்குது. ஒரு மிளகா பழ கலருங்க, அவ்வளோ அழகா இருக்குதுன்னு. அட்ராக்டிவான கலரு, கிரீன் கலந்து இருக்குது. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேவி ப்ளூ, சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கொடுத்துருக்காங்க. இதுல எல்லா கலர்ஸுமே நான் ஓப்பன் பண்ணிட்டேன். 3 பீஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 700 ருபீஸ் மட்டும்தான். சூப்பரா இருக்குது. ஒவ்வொரு நைட்டியும் 700 ரூபாய்க்கு வெளியில வித்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கோவை கதிரவன் நைட்டில பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க 3 பீஸ் வாங்கினீங்கன்னா நமக்கு வந்து 700 ருபீஸ் கொடுக்குறாங்க. உண்மையா சூப்பர். மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே நீங்க வந்து பை பண்ணிட்டு போகலாம். டைரக்ட் விசிட்டும் இருக்குது, ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது. ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு நைட்டியுமே பாத்தீங்கன்னா 3 பீஸ் 700 பாருங்க. அதே நம்ம அந்த 3 பீஸ் 700 ருபீஸ் காம்போவே இன்னும் முடியல. இது வந்து பனியன் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. ஜிப்போட வந்துடும். சரிங்களா? பாருங்க, ஜிப்போடே கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. நல்ல குவாலிட்டியான ஜிப் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்குது. இது வந்து பனியன் ஃபேப்ரிக் ரொம்ப அருமையா இருக்குது. நிறைய பேர் இந்த ஃபேப்ரிக் வந்து விரும்புறாங்க. சரிங்களா? ஹாஃப் ஸ்லீவ்ல வந்துடும்.
இதுலேயும் சைடு பேக்கெட் இருக்கு.
ஓ இருக்கா பாருங்க, வித் உங்களுக்கு சைட் பேக்கெட்டோட வந்துடும்.
சைடு பேக்கெட் இருக்கு.
வா, சூப்பர்ல. இது வந்து 3 பீஸ் வந்து உங்களுக்கு 700 ருபீஸ் மட்டும்தான். இதுல நெக் டிசைன்ஸ் வந்து நிறைய வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி நெக் டிசைன்ல கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். சைசஸ் வந்து இருக்குது.
சைஸஸ் வந்து L XL to XXXL sizes வரைக்கும் இருக்கு.
XL to XXXL, wow, XXXL size வரைக்கும் வந்து அவைலபிளா இருக்குன்னு இருக்காங்க பாருங்க. இதுல வந்து நெக் மாடல் நீங்க பார்க்கலாம். நெக் டிசைன்ஸ் நீங்க பாத்துக்கோங்க. நீங்க இதுல கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கும். நான் நெக் டிசைன்ஸ்க்காக தான் நிறைய கலர்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஹைட்டும் நல்ல ஹைட் வந்து இருக்குது. சூப்பரா இருக்குது பாருங்க. இதுல வருங்க பாருங்க, கலர்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் டார்க் ஷேடும் இருக்கு, லைட் ஷேடும் இருக்குது. ஏய் இதெல்லாம் சூப்பரா இருக்குப்பா. வியர் பண்ணோம்னா நல்லா இருக்கும்ல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த கலரு. சூப்பரான ஒரு கலர் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. டிசைன் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. 3 பீஸ் வந்து 700 ரூபாய் மட்டும்தான். நீங்க நைட்டியே போட்டுக்கலாம், வேற ட்ரெஸ்ஸே போட வேண்டாங்கிற மாதிரி தான் நம்ம கோவை கதிரவன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல? வாவ், இதுவும் 700ஆப்பா? ஏய் 3 பீஸ்ல நீங்க எது வேணா எடுத்துக்கலாம். நான் இப்ப உங்களுக்கு 3 பீஸ் காமிச்சேன் இல்லையா, அது நீங்க எது வேணா மிஸ்மேட்ச் பண்ணி நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துக்கலாம்.
எதுனாலும் எடுத்துக்கலாம். ஆமாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம்.
சூப்பரா இருக்குங்க இந்த கலரு, செமையா இருக்குது. இது பாருங்க, உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் எதுக்காக காமிக்கிறேன்னா உங்களுக்கு நெக் டிசைன் நீங்க பார்க்கணும். இது கஃப்தான் இருக்கு.
ஆ, கரெக்ட் தான்.
இது எவ்வளோப்பா?
இதுவும் அந்த காம்போ ஆஃபர் தான். 3 piece 700 combo offer தான்.
இதுல எடுத்துக்கலாமா?
இதுலேயும் எடுத்துக்கலாம்.
வா, உங்களுக்கு கஃப்தான் பாருங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் சூப்பரா இருக்கு. சைஸ் கிடைக்குமாப்பா?
ஆ, சைஸஸ் இருக்கு. இது ஒரே சைஸ் தான். ஏன்னா இது சென்டரில் நாட்டு இருக்கிறதுனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
வா, எல்லாருமே வியர் பண்ணிக்கலாம். ஹைட்டும் இருக்குது உங்களுக்கு, நல்லா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது. கஃப்தான்ல கலர்ஸ் இருக்காப்பா?
கலர்ஸ் நிறையா இருக்கு.
வாவ், நீங்க இந்த பனியன் மெட்டீரியல், காட்டன் எது கூட வேணாலும் மிஸ்மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க சூப்பரா இருக்குது. இது எல்லாமே கஃப்தான் பாருங்க, சூப்பரா இருக்கு. நாட் கொடுத்துருக்காங்க பாருங்க. கஃப்தான் 3 பீஸ் வந்து 700 ருபீஸ் தான். சூப்பரா இருக்குது. அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தலாமா?
அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 2 பீஸ் வந்து 600 ருபீஸோடது. சூப்பரா இருக்குது. இது கஃப்தானாப்பா?
இல்லை, இது அம்பர்லா டைப்பு.
அம்பர்லாவா? சூப்பரா இருக்குது. இது 3/4ல வந்திருக்குதே.
3/4 ஸ்லீவ். ஆமாம்.
சூப்பரா இருக்குது பாருங்க. 3/4ல கொடுத்துருக்காங்க. நெக் பாருங்க, சூப்பரான ஒரு நெக் டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. அருமையா இருக்குது. 3/4 ஃபேப்ரிக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப கூலிங்கான ஒரு கிளாத்தா வந்து கொடுத்துருக்காங்க பனியன்ல. இது வந்து அம்பர்லா மாடல், சரிங்களா? பின்னாடி வந்து உங்களுக்கு நாட்டும் வந்துடும், சரிங்களா? நாட் வந்துருது. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாமே நீங்க மற்ற கடைகளை பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இதோட ப்ரைஸ் வந்து நீங்க ஒரு பீஸே 1000 கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம கோவை கதிரவன் நைட்டில பாத்தீங்கன்னா நீங்க 2 பீஸ் 600க்கு நீங்க அழகா வந்து வாங்கிக்கலாம். நீங்க புதுசா பாக்குறீங்க, ஒரு சாம்பிள் பார்க்கணும், எனக்கு ஒண்ணு மட்டும் வேணும்னா கூட அழகா நீங்க வந்து வாங்கிக்க முடியும். நம்ம சேனல் நேமை மறக்காம மென்ஷன் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்குல்ல? இது வந்து ஒரு பெல் ஸ்லீவ் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க.
இதுலேயுமே சைடு பேக்கெட் இருக்குது. சைஸஸ் வந்து XL, XXL இருக்குது.
ஓ, சைட் பேக்கெட் வந்துருது. பாத்தீங்கன்னா XL XXL ரெண்டு சைஸ் வந்து அவைலபிளா இருக்குது. ஏ கலர் சூப்பரா இருக்குப்பா. சூப்பர் சூப்பரான கலர்ஸ் வச்சிருக்கீங்க பாருங்க. உங்களுக்கு கீழே காமிச்சிருப்பா கொஞ்சம் பாருங்க. அம்பர்லா நல்லா தெரியும். செமையான ஒரு கலர் கலெக்ஷன்ஸ் தான். நல்லா ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். 3/4 ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பிராஞ்சோலா. ஓ, எல்லாருக்கும் பிடிச்ச பிராஞ்சோல் பிராண்டட் நைட்டி தான் பார்க்க போறோம். சூப்பரா இருக்கே, அருமையா இருக்குது பாருங்க. பியூர் காட்டனுங்க. நமக்கு ஸ்லீவ் வந்து ஹாஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா ஒரு பைப்பிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சிப் மாடல் இது நல்லா இருக்குது. இது எவ்வளோ வருது? 2 பீஸ் பாருங்க, 2 பீஸ் 600.
2 piece 600 combo offer.
இதுல வந்து ஓ
L to XXL கிடைக்கும். 2 piece 600 combo offer. பிராண்டோட 3XL மட்டும் 2 piece 700.
2 piece 700. Okay okay okay. இதுல வந்து இன்டர்லாக் ஸ்டிச் வருமாப்பா? ஸ்டிச் வந்துருதுங்க. செமையா இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன். பிராஞ்சோல்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓவர்லாக் ஸ்டிச்சோட தான் கொடுப்பாங்க. சூப்பரா ஓவர்லாக் சேம் கலர்ல கொடுத்துருக்காங்க.
ஓவர்லாக் இருக்கும். சைடு பேக்
சைட் பேக்கெட் வந்துடும். உங்களுக்கு வந்து 2 பீஸ் வந்து 700க்கு வந்து சாரி 600க்கு வந்து கொடுக்குறாங்க. சூப்பரா இருக்குது. சைட் பேக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு கலர், கிரே கலரு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் எல்லாம் நீங்க வந்து நிறைய கலர்ஸ் வந்து பார்க்க முடியும். பிராஞ்சோல்னாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கே. இது என்ன ஒரு ஃப்ராக் மாடல் மாதிரி இருக்கே.
குர்த்தி டைப் மாதிரி இருக்கும்.
குர்த்தி மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குது பாருங்க. கலர் வந்து நல்லா பிரைட் கலரா வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இது போக நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு சாம்பிள் பீசஸ் தான் வந்து பாக்குறோம். அருமையா இருக்கு பாருங்க. சூப்பரா இருக்குல்ல? இது வந்து உங்களுக்கு 2 பீஸ் வந்து 600. வேணுங்கிற கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்கிரீன்ஷாட் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம எம்ப்ராய்டிங் பார்க்க போறோமா?
எம்ப்ராய்டிங் இதுவும் 2 piece 600 combo offer தான்.
எவ்வளோப்பா? 2 பீஸ் 600? ஐயோ சூப்பரா இருக்குது. காமிப்பா ஃபுல்லா எவ்வளவு கிராண்டா இருக்குன்னு பாருங்கங்க. செமையா இருக்குது. இதெல்லாமே நீங்க ஒன்னே ஒரு 500 600 ரூபாய் கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம கோவை கதிரவன் நைட்டில பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நைட்டியே வந்து பாத்தீங்கன்னா 300 தான் வருது. 2 பீஸ் வந்து 600. புதுசா வாங்கணும்னு நினைக்கிறவங்க, எனக்கு சாம்பிளா ஒன்று வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வந்து வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு நைட்டி ஜிப்போட கொடுத்துருக்காங்க. ஃபுல் வந்து எம்ப்ராய்டிங் வந்துடும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எம்ப்ராய்டிங்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். அழகா இருக்குல்ல பாருங்க. கலர் சூப்பரான ஒரு கலருங்க.
நல்லா எல்லோ வித் நல்ல கிரீன் கலரு சூப்பரா இருக்குது. ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ஜிப் வந்துடும்,
சைடு பேக்கெட் இருக்கும், ஓவர்லாக் இருக்கும்.
சைட் பேக்கெட் வந்துடும், ஓவர்லாக் ஸ்டிச்சோட கொடுத்துருக்காங்க. இந்த கலர் சூப்பரா இருக்கே. சூப்பரான ஒரு பிங்க் அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து த்ரெட் எம்ப்ராய்டிங்கோட இருக்குது. இதெல்லாம் கலர்ஸ் தான் உங்களுக்கு காமிக்கிறேன். இனிமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற வேற எம்ப்ராய்டிங் டிசைன்ல பார்க்கணும் அப்படின்னாலும் அதுவும் இருக்குது. எல்லாமே நம்ம காமிக்கலாம். ஸ்கிப் பண்ணா மட்டும் பாருங்க. அடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல மட்டும் பேட்ச் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டிங்கு. செமையா இருக்குது பாருங்க. கலரு சூப்பரா இருக்குல்ல? கலரு செம அட்ராக்டிவான கலருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 2 பீஸ் வந்து 600 ருபீஸ் மட்டும்தான். செம கலரு. சைசஸ் கிடைக்குமா அதுல?
சைஸஸ் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா XL, double XL.
XL double XL size வரைக்கும் அவைலபிளா இருக்குது. என்ன சைஸ் வேணாலும் நீங்க வந்து கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம கோவை கதிரவன் நைட்டினாலே உங்களுக்கு தெரியும், மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டுக்கே உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அருமையா இருக்குது பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 பீஸ் 600. இதெல்லாமே ஏன் காமிக்கிறோம், கோயம்புத்தூர் பீப்புளா இருக்கீங்கன்னா டேரக்டா வந்துருவீங்க. நீங்க வெளியூர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து இந்த கலெக்ஷன்ஸை பார்த்து புக்கிங் பண்ணணும் அப்படிங்கறக்காக தான் எல்லா கலெக்ஷன்ஸுமே மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து எல்லாத்துலயுமே 3 பீஸ் 4 பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. வாவ், சூப்பர் கலர் பாருங்க, நல்லா இருக்குல்ல? செம ஆமா நல்லா இருக்குது.
3D print.
பிரிண்டடோட கொடுத்துருக்காங்க, அருமையா இருக்குது. அடுத்து நம்ம என்னப்பா பார்க்க போறோம்?
அடுத்து 2 பீஸ் 600 காம்போ ஆஃபரில் நைட் ஷூட் இருக்கு.
நைட் ஷூட் பார்த்துடலாமா?
நைட் ஷூட் இருக்குது. L to double XL sizes வரைக்கும் இருக்குது.
பாருங்க,
3
இது நைட் ஷூட் பாத்தீங்கன்னா இது வந்து L size.
L size. ஆமாம்,
எல் சைஸு பாருங்க, எல் சைஸு உங்களுக்கு வந்து 2 பீஸ் வந்து 600 மட்டும்தான். இதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா ரேட் வந்து ஹைஃபையா போயிட்டு இருக்குது. வெளியில எல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த செட்டே வந்து 1000க்கு வாங்குற மாதிரி இருக்கும். நம்ம கோவை கதிரவன் நைட்டில பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க 2 பீஸ் வந்து 600க்கு வாங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்குது. L2 நம்மளுக்கு வந்து XXL size வரைக்கும் அவைலபிளா சைசஸ் வந்து இருக்குது. கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. சரிங்களா? ஜஸ்ட் நம்ம காமிக்கக்கூடியது எல்லாமே சாம்பிள் பீசஸ் தான். பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. நீங்க என்ன கலர்?
பேண்ட்டில் சைட் பேக்கெட் இருக்குது.
சைட் பேக்கெட் இருக்குமா? வாவ், பேண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் பேக்கெட்டோட வந்து கொடுத்துட்றாங்க. ஆமா, பேக்கெட்டோடயே வந்துருது பாருங்க, சூப்பரா இருக்குது. வித் பேக்கெட்டோட வந்துருது. அருமையா இருக்குல்ல? இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். அது பாத்தீங்கன்னா இப்போ நைட் ஷூட் பார்த்துட்டோம். இப்போ வந்து எல்லாருமே வந்து மோஸ்டா நம்ம கிட்ட கேட்கக்கூடியது என்னன்னா ஃபீடிங் நைட்டி தான் அதிகமாக கேட்குறாங்க. அவங்களுக்காகவே சூப்பரான நமக்கு 2 பீஸ் வந்து சாரி 3 பீஸ் வந்து 600 ருபீஸ்க்கு சூப்பரான சைட் ஜிப்ல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி சைட் ஜிப் வந்துடும். குவாலிட்டியா இருக்கு. ஜிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது வந்து 3 பீஸ் வந்து 600 ருபீஸ் பாருங்க. இதுல கலர்ஸ் வந்து 3 கலர்ஸ் காமிக்கிறேன். இன்னும் நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? நான் அடுத்தடுத்து நம்ம பார்க்கணும் இல்லையா, அதுக்காக தான் உங்களுக்கு இப்படியே காமிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு வந்து ஃபீடிங் நைட்டி தான். ஃபீடிங் நைட்டி வந்து ரொம்ப பேர் லைக் பண்றீங்க.
அதுவும் பியூர் காட்டனா எதிர்பார்க்குறீங்க, சைஸும் நம்மளுக்கு ஃப்ரீ சைஸா வேணுங்கிறீங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே அப்படிதான் எதிர்பார்ப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சைட் ஜிப்போட கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சூப்பரா இருக்குது. இது வந்து ஜிப் இருக்கு, zip இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு.
2 piece
வந்து 2 பீஸ் வந்து 600, அது வந்து 3 பீஸ் வந்து 600. சூப்பரா இருக்குது பாருங்க. இது கலர்ஸ் இருக்குமாப்பா?
கலர்ஸ் நிறையா இருக்குது.
நிறைய இருக்குது. நிறைய பாருங்க.
இதில் வந்து சைடு பேக்கெட் இருக்குது, ஓவர்லாக் இருக்குது.
இதுல வந்து சைட் பேக்கெட்டோடய வந்துடும். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் நைட்டியா தான் வந்து கொடுத்துருக்காங்க. எதுவுமே நீங்க அன்பிராண்டட் நீங்க பார்க்க முடியாது. வித் ஓவர்லாக்கோட வரக்கூடிய ஒரு நைட்டி தான். சரிங்களா? ஓவர்லாக் ஸ்டிச்சோட இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஓவர்லாக் ஸ்டிச் வந்துடும். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 2 பீஸ் வந்து 600 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க.
XL double XL sizes இருக்குது.
XL XXL ரெண்டு சைஸ் வந்து அவைலபிளா இருக்குது பாருங்க. கலர் பாருங்க எவ்வளவு அட்ராக்டிவா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்க முடியும். இதெல்லாமே 2 பீஸ் வந்து நமக்கு 600 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து வந்து மோஸ்டா நிறைய பேர் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ராக் நைட்டி தான் நிறைய பேர் எதிர்பார்க்கறாங்க. பாருங்க, நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய உங்களுக்கு கிளாத்து பாருங்க, செமையா இருக்கும். நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது. இது வந்து பாத்தீங்கன்னா இது எவ்வளவு வருது?
இது வந்து 2 piece 600 combo offer தான்.
ஓ, இதுவும் 2 பீஸ் 600. நான் ஒன்னே 600 ரூபாய் இருக்கும்னு நினைச்சேன். பாருங்க, உங்களுக்கு ஸ்லீவ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டியான ஸ்லீவா தான் வரும். ரொம்ப ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன்ஸ். சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குது. அங்க ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கலர்ஸ் தான். நான் ஜஸ்ட் உங்களுக்கு 2 கலர் வந்து காமிக்கிறேன் பாருங்க. வாவ், மெரூன் கலர் நல்லா இருக்குது. இதை போட்டு நீங்க வெளியிலேயே போய்க்கலாம், நல்லா இருக்குது. சூப்பரா இருக்கும். இது நான் போட்டு பார்த்தாலே நல்லா இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது சூப்பரா இருக்கும். ரொம்ப லீனாவும் தெரிவிங்க, நல்லா இருக்குது. இது வந்து 2 பீஸ் வந்து 600 ருபீஸ். அடுத்து நம்ம பார்க்க போறதுப்பா, இப்போ நம்ம வந்து 2 பீஸ்ல பார்த்தோம், 3 பீஸ்ல இல்லையான்னு கேட்டதுக்கு 3 பீஸ்லயே இருக்குன்னு இருக்காங்க. பாருங்க, 3 பீஸ் 600 ரூபாய் மட்டும்தான். pure cotton சூப்பரான ஒரு நைட்டி. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்கிட்ட வந்து பட்டன் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வித் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். பியூர் காட்டனுங்க, எதுவுமே மிக்ஸ்டு காட்டன் கிடையாது. நம்ம கோவை கதிரவன் நைட்டில எதுவுமே வந்து பியூர் காட்டன் மட்டும்தான், மிக்ஸ்டு காட்டன் வரவே வராது. சூப்பரா இருக்குது பாருங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. இது வந்து 3 பீஸ் நீங்க 600 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம். டைரக்டாவும் வாங்க, இல்ல ஆன்லைன்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் ஸ்கிரீன்ஷாட் போடுங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற கலெக்ஷன்ஸ் வந்து புக்கிங் வந்து நீங்க போட்டுக்கலாம். அருமையான கலர் சூப்பரா இருக்குது. இதுல வந்து கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது. சரிங்களா? பார்த்தா பார்த்துக்கிட்டே போகலாம். ஆனா வந்து நம்மளுக்கு இப்ப டைம் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. பாருங்க, நம்ம நார்மல் நைட்டிஸ்லாம் வந்து பார்த்துட்டோம், ஃப்ராக் நைட்டி வந்து பார்த்தோம். இது வந்து ஒரு டாப். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட்டி டைப்லயே வந்து கொடுத்துருக்காங்க. 3/4 ஸ்லீவ். இதை போட்டுட்டு நீங்க எங்க வேணாலும் போகலாம். அவ்வளோ சூப்பரான ஒரு பியூர் காட்டன்ல 2 பீஸ் வந்து 800 ரூபாய்க்கு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்குது. இதுல வந்து கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா L to உங்களுக்கு வந்து XXXL size வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கலர் சூப்பரா இருக்குப்பா. பாருங்க, இதுல எல் சைஸ் தான். எல் சைஸ் தான் உங்களுக்கு வந்து சாரி XL size தான், ஃப்ரீ சைஸா வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கே பாருங்க ஹைட் வந்து நல்ல ஒரு ஹைட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ஜஸ்ட் நான் உங்களுக்கு ரெண்டு பீஸ் மட்டும் காமிக்கிறேன். அவ்வளோ அருமையான ஒரு பீசஸாக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஒரு பாந்தினி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்குது பாருங்க. Frock nighty, sorry top nighty. இது இது தானா?
அதே தான்.
சூப்பர். இதுல வந்து கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது பாருங்க. இது வேற நைட்டின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் 900.
ரெண்டு பீஸ் வந்து 900 ரூபாய். சாரி, சூப்பர் ஃபேப்ரிக் ரொம்ப நல்லா இருக்குது.
கிளாத் வந்து உங்களுக்கு அந்த ஸ்பன் மெட்டீரியல் மாதிரியே இருக்கும்.
ஃபீல் பண்ணா செம்மையா இருக்குது. செம்ம கிளாத்துங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரீ சைஸா வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு பீஸ் 900 ரூபாய். நல்ல ஒரு பிக் சைஸ், கிட்டத்தட்ட ஒரு 5XL 6XL size வரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ நல்லா இருக்குது. சைஸ் பார்த்தா அப்படி இருக்குது. ஆனா இது என்ன சைஸ்பா?
டபுள் எக்ஸ்எல் சைஸ் இருக்காது.
ஓ, XXL சைஸே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரீ சைஸா வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பர் தான். இதுலயும் கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு ரெண்டு பீஸ் காமிக்கிறேன். சூப்பரா இருக்கு பாருங்க. ரெண்டு பீஸ் வந்து 900 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சூப்பரான பிராண்டட் நைட்டி தான். ஃபேப்ரிக் இது என்ன ஃபேப்ரிக்பா?
Spun material, alpine Cloth இது.
Spun material. என்ன கிளாத்து?
அல்பைன்.
அல்பைன் கிளாத்து. செமையா இருக்குது பாருங்க. இந்த இடம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குது.
கூலிங்காக இருக்கும். ஃபேப்ரிக் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்குது. இது எவ்வளோப்பா வருது ப்ரைஸ்?
இது வந்து ஒரு பீஸ் வந்து 600.
600 ரூபாய். ஒரு நைட்டி வந்து 600 ரூபாய். இப்பதான் நம்ம 600 ரூபாய் நைட்டியே ரீச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எல்லாமே இருக்கும். அதாவது உங்களுக்கு கம்மியா 200ல இருந்து நீங்க பாக்குறீங்க, 3 பீஸ் 700 ரூபாயில இருந்து ஒரு பீஸ் 700 ரூபாய் வரைக்கும் நீங்க கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க முடியும். சூப்பரா இருக்குது. வாவ், இதுல கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் பாருங்க. எது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நீங்க ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். இதுல சைஸ் கிடைக்குமாப்பா?
சைஸஸ் இருக்கு.
இருக்கு.
XL, double XL, jumbo size வரைக்கும் இருக்கு.
ஜம்போ சைஸ் வரைக்கும் இருக்கு. Wow, super. இது கலர் நல்லா இருக்கே. செமையான ஒரு கலர், நல்ல கலர், சூப்பர் கலர். இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த த்ரெட் எம்ப்ராய்டிங் தான் இதுல வந்து ஹைலைட்டு பாருங்க. சூப்பரா இருக்குது. ஃபுல்லா வந்து இங்க வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலரு, நல்லா இருக்குது. நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது வந்து ஒரு பீஸ் எவ்வளோப்பா?
ஒரு பீஸ் 600.
600, 600 ரூபா. சரிங்களா?
ஜம்போ சைஸ்லேயே வந்து இருக்கு. ஜம்போ சைஸ்
சொன்னேன் இல்லையா, ஜம்போ சைஸ் நைட்டி ஒரு பீஸ் வந்து 600 ருபீஸ் மட்டும்தான். நான் சொன்ன பாருங்க, இந்த இடத்தையே வந்து நிறைச்சிருச்சு. அவ்வளோ அகலமா கொடுத்துருக்காங்க. ஹைட்டும் பாத்தீங்கன்னா ஒரு 60 இன்ச் ஹைட்ல வந்து இருக்குது. சரிங்களா? அதனால நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா நைட்டி கடல் தான் இது. நீங்க என்ன டைப்ல நைட்டி பார்க்கணும்னாலும் இங்க பார்க்கலாம். அழகா இருக்கும். இங்க பாருங்க, நானே தெரிய மாட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு ஹைட்டும் இருக்குது, உங்களுக்கு அகலமும் இருக்குது. சூப்பரா இருக்குது. வெறும் 600 ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு வந்து ஸ்லீவ் பாருங்க எவ்வளவு பிக் சைஸ், எந்த மாதிரி நம்மளுக்கு இங்க அகலம் வருதோ அதே சைஸ்க்கு உங்களுக்கு வந்து ஹேண்டுக்கும் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிராண்டட் நைட்டி தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதுலயே நீங்க காட்டன்ல ஜம்போ சைஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் அதுலயுமே இருக்குது பாருங்க. செம செம கலர் இருக்குது உங்களுக்கு வந்து பியூர் காட்டன்ல. ஏன்னா கொஞ்சம் ஃபேட்டா இருக்கிறவங்க எல்லாம் காட்டன் லைக் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நைட்டி வந்து சூட்டபுளா இருக்கும். ஜிப்போட கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஜிப்பு வந்துரும், ஃப்ரில் வந்துரும். ரொம்ப
ரெண்டு பேக்கெட் வந்து வந்துடும்.
எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்குது.
ரெண்டு பீஸ் 700 ரூபாய் இது.
இது ரெண்டு பீஸ் 700 தானா? வா, ரெண்டு பீஸ் நான் ஒன்று 600 ரூபாய் நினைச்சேங்க. ரெண்டு பீஸே 700 ரூபாய் மட்டும்தான். சூப்பரான நைட்டி கலெக்ஷன்ஸ் கோவை கதிரவன் நைட்டில இருந்து நம்ம இன்னைக்கு பார்த்தோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, ஒன்னு ரெண்டு கிடையாது, நிறைய இருக்குது. ஷாப்பை விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ண முடியாதவங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணுங்க. இன்னைக்கு பார்த்த நைட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கறத உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ல கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. கண்டிப்பா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்பதான் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கோம். உங்களோட லைக் அண்ட் ஷேர் மட்டும்தான் எங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பா வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா வந்து கொடுப்பேன். ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா டவுட்டையும் கிளியர் பண்ணுவாங்க. உங்களுக்கு சூப்பரா கொரியர் சர்வீஸும் கொடுத்துருக்காங்க. இந்தியாக்குள்ள நீங்க எங்கே இருந்தாலுமே நம்ம கோவை கதிரவன் நைட்டில இருந்து நீங்க அழகா பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.